5 ரூபாய் இட்லியே 50 ரூபாய் விற்கிற அளவுக்கு திறமை இருக்கின்ற ஒரு ஹோட்டல் தான் அது. அதில் வந்து நல்ல லாபம் கிடைக்குது. நல்லா வளர்ந்த அந்த ஹோட்டல் பணம் போதுன்ற அளவு அவங்களுக்கு பணம் வந்து போதும்னு அதுக்கு மேலேயே இருந்தது. அவங்க ஃப்ரீயாகவே சாப்பாடு போட்டிருக்கலாம். அவங்களுக்கு வந்த பைசால வந்து ஃப்ரீயாக ஒரு அன்னதான கூடம் வச்சு ஃப்ரீயாக சாப்பாடு போட்டிருக்கலாம், எல்லாமே பண்ணியிருக்கலாம், இன்னும் நல்லா வளர்த்துருக்கலாம். வேர்ல்டு வைடு இருந்தது. அவங்க இப்போ கூட இருக்கு வேர்ல்டு வைடு. அங்கெல்லாம் எப்படி இருக்கு தரம்னு நமக்கு தெரியல. அந்த ஒரு சின்ன ஒரு சம்பளம்தால அந்த சரவணபவனுடைய சாம்ராஜ்யமே அழிந்தது. இப்போ அவங்களுக்கு அந்த பிராண்டுக்கு வந்து பேட் நேம் கிரியேட் ஆயிருக்கு. இதே ப்ரொசீஜர் தான் அந்த மாதம்பட்டி ரங்கராஜ் என்கின்ற ஒரு தனிநபருக்கும் இப்போ நடந்துட்டு இருக்கு. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. சமீபத்தில் சென்னையில் alanathur இல் ஒரு பிரபலமான ஹோட்டல் நிறுவனம் ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்த நிலத்தை மீட்டதாக செய்திகளில் பார்த்துருப்பீங்க. அந்த நிலம் எதனால் மீட்கப்பட்டது, காரணம் என்ன, எதனால் அந்த ஆக்கிரமிப்பு நடந்தது, அதை பற்றி சொல்லலாம் தான் இந்த காணொலி. பிரபல ஹோட்டல் உணவகம் சரவணபவன் தான் அந்த இடத்துல குத்தகைக்கு எடுத்திருந்தாங்க. கவர்மெண்ட் இடம், அதாவது கவர்மெண்ட் புறம்போக்கு நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலத்தை இவங்க குத்தகைக்கு எடுத்திருக்காங்க. குத்தகை முடிந்ததற்கு அப்புறமா ஒன்று அந்த குத்தகையை ரினியூவல் பண்ணணும், அப்படி இல்லைனாக்கா அதை காலி பண்ணணும். இதுதான் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருந்தது. இவங்க குத்தகை முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் அந்த சரவணபவன் அங்கே ஹோட்டல் ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க குத்தகையை ரெனியூவல் பண்ணலை. இதுக்காக த்ரூ தாசில்தார் ஆஃபீஸில், அதாவது ஆர்டிஓ ப்ரொசீஜர்ஸ் பிரகாரம் collector வந்து ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆணை பிறப்பிக்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் ரெனியூவல் பண்ணாமல் அந்த குத்தகை நிலத்திலே இன்னும் இருக்கிறீங்க, அந்த குத்தகை முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இருக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது, நீங்கள் வந்து ப்ராப்பராக நோட்டீஸ் கொடுத்து நீங்கள் வெளியில் போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் அனுப்புகிறாங்க. அதுக்கு அந்த ஹோட்டல் சரவணபவன்லேருந்து எந்த விதமான ரிப்ளையும் வரல. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்கனாக்கா செகண்ட் ப்ரொசீஜர், 3 டைப் ஆஃப் நோட்டீசஸ் அந்த collector கொடுப்பாங்க. அந்த 3 டைப் ஆஃப் ப்ரொசீஜர்ஸும் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த சரவணபவன் அங்கேருந்து வெக்கேட் பண்ணலை. அதனால் ஃபைனலாக என்ன பண்ணுறாங்கனாக்கா ஆர்டர் பாஸ் பண்ணிவிட்டு டெமாலிஷன், அதாவது eviction அப்படின்னு சொல்லுவாங்க. eviction பண்ணுறதுக்கு ஆர்டர் பாஸ் பண்ணிவிட்டு த்ரூ collector, Chengalpattu கலெக்டரை அங்கே நேரில் வந்து போலீஸினுடைய உதவியுடன் அங்கே இருக்கிறவங்களெல்லாம் கேட் பண்ணாங்க. அங்கே அதாவது இந்த collector ஆர்டர் போட்ட உடனே காலை ஒரு 10 மணி போகல, அப்போ தான் இந்த புயல் கூட வந்திருந்தது, ஒரே மழை, அதையும் பொருட்படுத்தாமல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஃபுல்லாக அங்கே போய் இருந்து அந்த ஹோட்டலை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் அந்த அன்னைய வரைக்கும் அந்த ஹோட்டல் அங்கே நடந்துட்டு இருக்கு. இப்போ எல்லாரும் வந்து அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கோர்ட்டு ப்ரொசீஜர் எப்படின்னாக்கா, ஒரு அமீனா வந்து ஒரு ஹோட்டலை காலி பண்ணாலும் இல்லை ஒரு வீட்டையே வந்து காலி பண்ணாலும் அந்த நேரத்தில் யாராவது சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்கனாக்கா அவங்க சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் காலி பண்ணணும் அப்படின்றது கோர்ட் ப்ரொசீஜர். ஒருத்தர் சாப்பிடும்போது நடுவில் பிடுங்கக்கூடாது. இது லீகலாகவும் சரி மோரலாகவும் சரி, it is not fair. அதனால அவங்க யார் யார் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்களோ அவங்க சாப்பிட்றவங்க சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. வேற யாரையும் உள்ளே விடலை. அந்த இடத்துல லாக் பண்ணிட்டாங்க. ஷட்டரை ஆஃப் க்ளோஸ் பண்ணிட்டு வேற யாரையும் உள்ளே விடாமல் இருந்தவங்க சாப்பிட்டுட்டு வெளியில் போன உடனே ஒர்க்கர்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி யார் யார் என்னென்ன பொருள் வச்சுருக்கீங்களோ எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, நாங்கள் வந்து லாக் அண்ட் சீல் பண்ண போகிறோம். இது வந்து கவர்மெண்ட்டு ஆர்டருக்கு மேலே நாங்கள் லாக் அண்ட் சீல் பண்ணுறோம். பர்சனலாக உங்களுக்கு எங்களுக்கும் எங்கள் எந்த விதமான டிஸ்பியூட்டும் கிடையாது. அதனால் உங்களுடைய பர்சனல் பிலாங்கிங் எதுவாக இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்ப்ளாயிஸ் கிட்ட சொல்கிறாங்க. அவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எடுத்ததுக்கு அப்புறமாக்கா அதுக்கு 2 கேட் இருக்குது. 2 கேட்டையும் பூட்டிடுறாங்க. இது டோட்டலாக ஒரு 15 கிரவுண்டு இடம். அது அந்த அரசு புறம்போக்கு நிலம் என்பது ஒரு 15 கிரவுண்டில் குத்தகைக்கு எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 4120 ஸ்கொயர் ஃபீட்டுக்கான ஹோட்டலை அவங்க நடத்திட்டு வராங்க. இந்த குத்தகை பாக்கி இங்கே இல்லை அப்படின்னோடனே இந்த alanathur கோர்ட்டில் வழக்கு தொடர்றாங்க கவர்மெண்ட்டில். அதுக்கு இவங்க ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் ஆர்டர் பாஸ் பண்ணி இவங்க வெக்கேட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ எதனால் அவங்க வெக்கேட் பண்ணாங்க அப்படின்னாக்கா குத்தகை பாக்கி தரவில்லை. அதாவது குத்தகைன்றது வந்து lease அண்ட் ரெண்ட். ரெண்ட்டுனாக்கா மந்த்லி நம்ம இவ்வளோ ரெண்ட்டு கொடுப்போம், அதுக்கு ஒரு டெபாசிட் கட்டியிருப்பாங்க. அது முடிந்தவுடனே வெளியில் வர்றது வந்து ப்ரைவேட் இடத்துல இருக்கும். இது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல அந்த காலத்தில் லீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. lease முடிஞ்சோடனே இவங்க ஆட்டோமேட்டிக்காக ரெனியூவல் பண்ணியிருக்கலாம். இவங்களுக்கு பணம் இல்லாமல் இல்லை, 5 ரூபாய் இட்லியே 50 ரூபாய் விற்கிற அளவுக்கு திறமை இருக்கின்ற ஒரு ஹோட்டல் தான் அது. அதில் வந்து நல்ல லாபம் கிடைக்குது, அதை வச்சு அவங்க பண்ணியிருக்கலாம். ஆனால் பண்ணலை. இதனால் அந்த ஹோட்டல் ஜப்தி பண்ணாங்க. இந்த ஹோட்டல் மட்டும் இல்லை, சரவண பவனில் 2-3 பிரான்ச் இந்த மாதிரி தான் KK நகரில் இருக்கிறதும் சில ஸ்ட்ரக்சரல் இது as per government standard CMDA plan approval பிரகாரம் நீங்கள் இல்லை, நிறைய டிவியேஷன் இருக்குன்னு அதையும் இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வேற ஒரு இடத்துல வடபழனியிலும் ஒரு இடத்துல இருந்து முருகன் கோயில் ரோட்லேயே ஒரு பெரிய சரவண பவன் இருந்தது. அதையும் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு சின்ன ஒரு ஸ்வீட் கடையும் பக்கத்தில் ஒரு 4 சீட்டு போட்டு இருக்கிற மாதிரி தான் இப்போ வச்சுருக்காங்க. ஸோ சரவண பவன் மேலே ஏன் இந்த மாதிரி ஒரு அலிகேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மிஸ்மேனேஜ்மெண்ட். அதாவது அந்த ராஜகோபால் அண்ணாச்சி பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல இருந்து தான் ஊர்லேருந்து பழைப்பு தேடி இங்கே வராரு. வந்து டீ கடையிலெல்லாம் ஏதோ வேலை செஞ்சு ஒரு டீ போட காஃபி போட கற்றுக்கிறாரு. அந்த இதில் கூட ஒரு பார்ட்னராக சேர்த்துட்டு அந்த காஃபி முதல் முதல்ல போடுறாங்க KK நகரில்.
அந்த காஃபி ஃபில்டர் காஃபி, அந்த ஃபில்டர் காஃபி தான் ஃபேமஸ் ஆச்சு. சரவணபவன் முதல் முதல்ல சரவணபவன் காஃபி நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வளர்ந்து வராங்க. அவருடைய உழைப்பு தான், அதில் நம்ம எந்த விதமான குறையும் சொல்ல முடியாது. நல்லா உழைச்சாரு, ராப்பகலாக உழைச்சாரு, கொண்டு வந்தார், அந்த நிறுவனத்தை நல்லா வளர்த்தாங்க. அவங்க தான் முதல் முதல்ல 5 ரூபாய் காஃபியை 15 ரூபாய்க்கு விற்றவங்க. அந்த காலத்தில் 80ல் 80ஸ்லலாம் காஃபி 2 ரூபாய்க்கெலாம் காஃபி கிடைக்கும். ஆனால் 5 ரூபாய் தான் ஹோட்டலில் இருக்கும்போது 15 ரூபாய் காஃபின்னு முதல் முதல்ல கொண்டு வந்தவங்க அந்த சரவணபவன் தான். அந்த மாதிரி நல்ல லாபம் ஈட்டி, ஏன்னா அந்த டேஸ்ட்டுக்காக மக்கள் காசு கொடுத்தாங்க. டேஸ்ட் நல்லா இருந்தது, காசு கொடுத்தாங்க. இட்லி நல்லாயிருக்கும், சாப்பாடு நல்லாயிருக்கும், நல்ல டேஸ்ட்டாக சாப்பாடெல்லாம் செஞ்சாங்க, கொண்டாங்க, போனாங்க, நல்லா வளர்ந்தது. அப்படி வளரும்போது, அதாவது பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் அப்படின்னு பாட்டு வந்திருக்கா மாதிரி, அவருக்கு அந்த பணம் நிறைய வரும்போது அதோட அந்த ஆசைகளும் ரொம்ப அதிகமாகுது. அதனால தான் பணத்தாசை என்பது பிணத்தாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதில் அவர் போயிட்டு பெண்ணாசையினால் அழிஞ்சார் அண்ணாச்சிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப தெரியும். அந்த ராஜகோபால் என்ன பண்ணார்னாக்கா, ஓனர் வந்து நிறைய பணம் சேர சேர யாரோ ஒரு ஜோசியர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்கை நம்பி அவருக்கு ஏற்கனவே 2 தாரங்கள் இருக்கும்போது இன்னும் 3வது ஒரு தாரமாக கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசி அது ரொம்ப இதுவாகி அது கொலையில் போய் முடிஞ்சு அவங்க கேஸ் போட்டு கடைசி வரைக்கும் அவருடைய வாழ்வில் கேஸையும் இதையும் பார்த்து இறந்தே போயிட்டார். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதில் என்ன நம்ம சொல்ல வரோம்னாக்கா, ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட்டாக நல்லா வளர்ந்த அந்த ஹோட்டல் பணம் போதுன்ற அளவு அவங்களுக்கு பணம் வந்து போதும்னு அதுக்கு மேலேயே இருந்தது. அவங்க ஃப்ரீயாகவே சாப்பாடு போட்டிருக்கலாம். அவங்களுக்கு வந்த பைசாவில் வந்து ஃப்ரீயாக ஒரு அன்னதான கூடம் வச்சு ஃப்ரீயாக சாப்பாடு போட்டிருக்கலாம், எல்லாமே பண்ணியிருக்கலாம், இன்னும் நல்லா வளர்த்துருக்கலாம். வேர்ல்டு வைடு இருந்தது. அவங்க இப்போ கூட இருக்க வேர்ல்டு வைடு, அங்கெல்லாம் எப்படி இருக்குது தரம்னு நமக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்து இருக்கும்போது நல்லா அவங்க வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருந்தாங்க, நல்லா பண்ணாங்க. ஆனால் அந்த ஒரு சின்ன ஒரு சம்பளந்தால அந்த சரவணபவனுடைய சாம்ராஜ்யமே அழிந்தது. அப்படி இருக்கும்போது அதில் இருந்தாவது அவங்க பாடம் கற்றுக்கிட்டு இனிமேலாவது கரெக்டாக வந்திருக்கலாம், நல்லா நடத்தலாம்னு வந்திருக்கலாம். செகண்ட் தலைமுறை தேர்ட் தலைமுறை வரும்போது என்ன ஆகுதுனாக்கா, அந்த பிராண்ட்லேயே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு கவர்மெண்ட் lease எடுக்கும்போது கரெக்டாக அந்த குத்தகையும் பணம் கட்டணும். குத்தகை முடிஞ்சோடனே ஐயா இந்த மாதிரி குத்தகை முடிஞ்சு நாங்கள் ரெனியூல் பண்ணுறோம், இல்லையா காலி பண்ணி வேற இடத்துலன்னா ஒரு அமிக்கபிளாக போயிடும். இந்த மாதிரி பேட் நேம் வந்து கிரியேட் ஆகாது. இப்போ அவங்களுக்கு அந்த பிராண்டுக்கு வந்து பேட் நேம் கிரியேட் ஆகிருக்கு. இதே ப்ரொசீஜர் தான் அந்த மாதம்பட்டி ரங்கராஜ் என்கின்ற ஒரு தனிநபருக்கும் இப்போ நடந்துட்டு இருக்கு. அவர் நல்லா சம்பாதிச்சார், நல்லா போனார், வந்தார், எல்லாமே சம்பாதிச்சார். ஆனால் ஒரு சபலத்தினால இப்போ அவருடைய பெயர் வந்து அவர் சம்பாரிச்சிட்டாரு, பணத்தில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, அந்த கேஸ்லேருந்து வெளியில் வந்துடுவார், எல்லாம் பண்ணிடுவார், அவரால் வெளியில் வர முடியும். ஆனாலும் அந்த பெயர் என்பது கெடுது இல்லைங்களா? அது வந்து அந்த சம்பளம் வந்ததுனால தான் அந்த பெயர் கெடுது. ஸோ எவ்வளவு பணம் வந்தாலும் எவ்வளவு புகழ் வந்தாலும் அதை லிமிட்டாக வச்சுக்கிட்டு, இந்த ரஜினி சொன்ன மாதிரி பணம் இடுப்பு வரைக்கும் இருந்தால் பணத்துக்கு பணம் நமக்கு அடிமை, பணம் வந்து கழுத்துக்கு மேலே போயிடுச்சுனாக்கா நம்ம பணத்துக்கு அடிமை அப்படின்னு சொல்லுவார் பாருங்க. அந்த மாதிரி தான். There is limit for everything, it has to be manage properly. கரெக்டாக மேனேஜ் பண்ணியிருந்தாங்கனாக்கா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை, legally and morally also. So at least இந்த மாதிரி ஜப்தி பண்ண இந்த ஹோட்டலில் பார்த்து இனிமேல் இருக்கிற நிறுவனங்களாவது இந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகள் தவிர்த்துட்டு இன்னும் மேலும் மேலும் நல்லா வளர்றதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருப்பாங்க என்று நம்புவோம் என்று கூறி இந்த காணொலியை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.